இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் டென்த் இங்கிலீஷ் நியூ புக்கில் இருக்கக்கூடிய ஒரு topic, A day in two thousand eight hundred and eighty nine of an American journalist. இந்த டாபிக் வந்து டென்த் இங்கிலீஷ் நியூ புக்கில் யூனிட் ஃபைவ் சப்ளிமெண்ட்ரியாக இருக்குது. இந்த ஸ்டோரி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் நூற்றாண்டில் ஃபேரிலேண்ட் அப்படின்ற இடத்துல வாழ்கிற மக்களை பற்றியது இந்த கதை. அவங்க எல்லாரும் ரொம்ப அதிகமான அற்புதங்கள் நிறைந்த அந்த காலகட்டத்தில் வாழ்கிறதுனால ஒவ்வொரு புது விஷயமும் அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல, எல்லாமே அவங்களுக்கு நேச்சுரலாக தான் தெரியுது. இப்போ இந்த ஸ்டோரி பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது வருடங்கள் கழித்து இந்த ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதுல இந்த உலகம் வந்து எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்திருக்கும் அப்படின்றத அப்பவே ஆத்தர் எழுதியிருக்காரு. இந்த உலகத்திலேயே மிக பிரபலமான நியூஸ் பேப்பரான எர்த் ஹெரால்டு அப்படின்ற நியூஸ் பேப்பருடைய மேனேஜிங் டைரக்டருடைய ஆஃபீஸ் ஏரியா தான் அந்த இடம். இந்த எதிர்காலத்தை பத்தின கதையை ஆத்தர் ஜூல்ஸ் வெர்னை அவங்க வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒம்போதுலேயே எழுதியிருக்காரு. அதாவது ஆயிரம் வருடங்கள் கழித்து இந்த உலகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத அவரு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒம்போதுல காட்சிப்படுத்தியிருக்காரு. நிறைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்க இந்த உலகத்துல ஆயிரம் வருடங்களுக்கு அப்புறம் நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்டடா இருக்காது. நியூஸ் பேப்பரை எடுத்து நாம படிக்க தேவையில்லை, இந்த நியூஸ் பேப்பரே பேசும். நாம் அதை கேட்டால் மட்டும் போதும். நமக்கு லெசன்ல கொடுத்துருக்க இந்த பகுதியில எதிர்காலத்துல இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றதுனுடைய ஒரு சிறிய கண்ணோட்டம் தான் இந்த ஸ்டோரி. அன்னைக்கு காலையில பிரான்சிஸ் பென்னட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோகமான மனநிலையோட எந்திரிக்கிறாரு. எதனால அப்படின்னா அவருடைய ஒய்ஃப் பிரான்ஸுக்கு போய் எட்டு நாள் ஆகுது. அதனால அவர் கொஞ்சம் லோன்லியா ஃபீல் பண்றாரு. இதுதான் அவருடைய இந்த சோகமான மனநிலைக்கு காரணமா இருக்கு. பிரான்சிஸ் வந்து எழுந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஃபோனோ டெலிஃபோட்டை ஆன் பண்றாரு. இதுல ஃபோனோ டெலிஃபோட் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோ கால்லாம் பேசுற மாதிரி அந்த காலகட்டத்துல அது வந்து இருந்திருக்கு ஃபோனோ டெலிஃபோட் அப்படிங்கிறது. இந்த ஃபோனோ டெலிஃபோட்டோட ஒயரு பாரிஸ்ல இருக்க சாம்ஸ் எலைசஸ் அப்படின்ற அவென்யூல இருக்க அவரோட வீட்டோட கனெக்ட் ஆயிருந்துச்சு. அதாவது அந்த ஃபோனோ டெலிஃபோட் மூலமா பிரான்சிஸ் இங்க இருந்து அவரோட ஒய்ஃப் கிட்ட வீடியோ கால்ல பேசிக்கலாம். டெலிஃபோனுக்கு அடுத்து டெலிஃபோட் வந்தது கண்டிப்பா ஒரு பெரிய சாதனைன்னு தான் சொல்லணும். டெலிஃபோன்ல வந்து பேச மட்டும்தான் முடியும். ஆனால் நேரில் பார்த்து பேசுறது அப்படிங்கிறது டெலிஃபோனில் வந்து பேச மட்டும்தான் முடியும். ஆனால் வந்து டெலிஃபோனில் நேரில் பார்த்து பேச முடியும் அப்படின்றாரு ஆத்தர். ஏன்னா நம்ம பேசுகிறத எலக்ட்ரிக் கரண்ட் மூலமாக டிரான்ஸ்மிட் பண்ணுறது ஏற்கனவே இருக்குது. ஆனால் இந்த வீடியோ காலில் பேசுகிறது அப்படிங்கிறது நேற்றுல இருந்து தான் வந்திருக்கு. டெலிஃபோன் போய் டெலிஃபோன் வந்தது நம்ம ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதுடைய ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்றாரு. இது இப்போ ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸில் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே நம்ம இதை விட டெக்னாலஜியில் அட்வான்ஸ்டாக தான் இருக்கும். ஆனால் இது எல்லாமே இவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதுலேயே கற்பனை பண்ணி ஆத்தர் எழுதியிருக்காரு. வியக்கத்தக்க ஒரு விஷயமா இதுதான் இருக்குது. ஃபோனில் பேசுகிறது, ரேடியோ, இந்த மாதிரி வாய்ஸ் வந்து எலக்ட்ரிக் கரண்ட் மூலமாக டிரான்ஸ்மிட் பண்ணுறது ஏற்கனவே இருந்தாலும் விசனையும் டிரான்ஸ்மிட் பண்ணுறது, அதாவது நம்ம வீடியோ காலில் பேசுகிறது அப்படிங்கிறது இப்போது அதாவது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் சொல்கிறாங்க, நேற்று தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு. வீடியோ காலில் பார்த்துட்டு பேசுகிறது அப்படிங்கிறது நம்ம காலத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறாங்க. பிரான்சிஸ் மட்டும் கிடையாது, அவரை மாதிரி நிறைய பேர் இதை கண்டுபிடிச்சவங்கள பாராட்டுவாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கு இடையில எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தாலும் பிரான்சிஸ்னால அவரோட ஒய்ஃபை பார்க்க முடியுது. அந்த டெலிஃபோட்டிக் மிரர்ல அந்த ஸ்க்ரீன்ல அவங்க ஒய்ஃப் பேசுறத கேட்க முடியுது. பிரான்சிஸோட ஒய்ஃப் வந்து டியர் பிரான்சிஸ் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. பிரான்சிஸ் அவரோட பேரை அவரோட ஒய்ஃப் அவரோட இனிமையான குரல்ல உச்சரிக்கிறத கேட்கும்போது பிரான்சிஸ்க்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. அப்புறம் அவரோட சோகமான மனநிலையிலிருந்து ஹாப்பி ஆயிடுறாரு. இந்த மாதிரி அவங்கள்ட்ட பேசிட்டு பெட்ல இருந்து எந்திரிக்கிறாரு. பெட்ல இருந்து எழுந்திருச்சு அவரு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போறாரு. ட்ரெஸ்ஸிங் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லி மெக்கானைஸ்டா இருக்கு. அதாவது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா செஞ்சு விடுற மாதிரி. அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அவர் போனது ரெண்டு நிமிஷத்துல வேலட்டோட ஹெல்ப் இல்லாமலே இந்த மிஷின் என்ன செய்யுது அப்படின்னா, அதாவது அவரை குளிக்க வச்சுறது, அவருக்கு ஷேவ் பண்ணி விட்டுறது, அவருக்கு ஷூ போட்டு விட்டு, ட்ரெஸ் போட்டு விட்டு, பட்டன்லாம் போட்டு விட்டு அப்படியே அவரை ஃபுல்லாக ரெடி பண்ணி விட்டுறது. ஏன்னா அவருடைய ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. அவருடைய தினசரி வேலைகள் வந்து ஆரம்பிக்க போகுது. பிரான்சிஸ் வந்து இப்போ அந்த பத்திரிகை ஆஃபீஸோட போட்டோஸ் ரூமுக்கு போறாரு. அங்க ஆயிரத்தி ஐநூறு ரிப்போர்ட்டர்ஸ் வந்து இருக்காங்க. அவங்க எல்லார் முன்னாடியும் ஒரு டெலிஃபோன் இருக்கு. எதுக்கு அப்படின்னா இந்த உலகத்துல நாலா மூலைகள்ல இருந்தும் ராத்திரியில வந்த நியூஸ் எல்லாத்தையும் வந்து அவங்க அவங்களோட சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டர்ஸ் முன்னாடி டெலிஃபோன் மட்டும் இல்ல, கம்யூட்டேட்டர்ஸும் இருக்கு. அது எதுக்கு அப்படின்னா இந்த டெலிஃபோட்டிக் லைனோட கம்யூனிகேட் பண்றது அப்படிங்கிறதுக்கு தான்.
ஸோ இவங்க டெலிஃபோட்டிக் லைனோட கம்யூனிகேட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட சப்ஸ்கிரைபர் நியூஸ் கேட்கறது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சிகளை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அங்கே ஒரு பத்து வானியல் நிபுணர்கள் வந்து இருக்காங்க. அவங்கள ஒருத்தர்கிட்ட பிரான்சிஸ் வந்து கேட்குறாரு, நட்சத்திர உலகத்துல ரீசண்டாக நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் நடந்துட்டு இருக்கனால இந்த வானியல் நிபுணர்களோட சர்வீஸ் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அவங்கள ஒருத்தர்கிட்ட பிரான்ஸ் வந்து கேட்குறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னா, கேஷ் உங்களுக்கு என்ன கிடைச்சது, என்ன நியூஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மெர்க்குரி, வீனஸ், மார்ஸ் இந்த பிளானட்ஸ்ல இருந்து ஃபோட்டோ டெலிகிராம்ஸ் வந்திருக்கு அப்படின்றாரு. பிரான்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்ட்ரெஸ்டிங், ஆனால் ஜூபிட்டர்ல இருந்து ஏதாவது வரலையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வரைக்கும் எதுவும் வரல, அண்ட் மோரோவர் ஜோவியன்ஸ் அனுப்புகிற சிக்னல்ஸ் வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியல. இதுல ஜோவியன்ஸ் அப்படிங்கிறது ஜூபிட்டர் வாழுற மனிதர்களை குறிக்குது. ஒருவேளை நம்மளோட சிக்னல் அந்த ஜோவியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆகல போல அப்படின்றாரு கேஸ். அடுத்து பெனட் வந்து கேட்குறாரு, அது ஓகே, நிலால இருந்து ஏதாவது ரிசல்ட் தெரிஞ்சதா அப்படின்னு கேட்குறாரு. கேஸ் சொல்றாரு, இது வரைக்கும் எதுவும் இல்லை அப்படின்றாரு. அதுக்கு பிரான்சிஸ் சொல்றாரு, இந்த தடவை நீங்க ஆப்டிக்கல் சயின்ஸை குறை சொல்ல முடியாது. மார்ஸை கம்பேர் பண்ணும்போது நிலா வந்துட்டு ஆறுநூறு மடங்கு நமக்கு பக்கத்துல தான் இருக்கு. அங்க அனுப்புற சிக்னலும் சரி, அங்க இருந்து வர சிக்னலும் சரி, அதாவது நம்மளோட கரஸ்பாண்டன்ஸ் எல்லாமே மார்ஸோட ரெகுலரா இருக்கு. இப்படி இருக்கும்போது ஏன் மூணை நம்மளால கரெக்டாக கரஸ்பாண்டன்ஸ் வச்சுக்க முடியல? இன்னும் சிறந்த டெலஸ்கோப் வேணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிலா தான் நமக்கு பக்கமா இருக்குல்ல. மார்ஸையே நம்மளால ரீச் பண்ண முடியும் போது ஏன் நம்மளால மூணை ரீச் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு பிரான்சிஸ் பெனட். இதுக்கு கார்லி சொல்றாரு, டெலஸ்கோப் வந்து காரணம் இல்லை, மார்ஸ்ல வந்து உயிரினங்கள் இருக்காங்க அப்படின்றாரு. பிரான்சிஸ் பென்னட் கேட்குறாரு, அப்போ மூணுல உயிரினங்கள் இல்லைன்னு சொல்றீங்களா? கார்லி சொல்றாரு, நம்ம பக்கமா இருக்கிற ஏரியால வந்து உயிரினங்கள் இல்லை, அதுக்கு இன்னொரு சைட்ல உயிரினங்கள் இருக்கா இல்லையான்னு நமக்கு எப்படி தெரியும் அப்படின்றாரு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு வழியும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, மூணை திருப்ப வேண்டியதுதான் அப்படின்றாரு. இந்த ஸ்டோரியோட கண்டினியூவை பார்ட் டூ வீடியோல பார்க்கலாம்.